வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, இன்று முதல் லேவியராகமம் என்ற புதிய பகுதிக்குள் கடந்து செல்கிறோம். லேவியராகமம் என்றவுடன் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டியது ஆசரிப்பு கூடாரம். ஆசரிப்பு கூடாரத்தின் தோற்றத்தையும் அமைப்பையும் இன்று கற்றுக்கொள்வோமா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதாகமத்தின் மூன்றாவது புத்தகம் லேவியராகமம். வேதாகமத்தை படிக்கும் அநேகர் லேவியராகம புத்தகத்தை கடினமான பகுதி என்று கருதுகின்றனர். அவர்கள் ஆதியாகமம், யாத்ராகமம் ஆகிய இரண்டு புத்தகங்களையும் மிகவும் விரும்பி படிப்பார்கள். லேவியராகமம் வந்தவுடன் இதில் ஒன்றுமே புரியவில்லை என்று வேதாகமம் படிப்பதை நிறுத்தி விடுவார்கள். லேவியராகமம் என்ற வார்த்தைக்கு லேவியரை குறித்த ஆகமம் என்று பொருள். லேவியர் ஆசாரிய ஊழியம் செய்பவர்கள். லேவியராகம புத்தகத்தை சரியாக விளங்கிக் கொள்ள முதலாவது வனாந்தரத்தில் ஆசரிப்பு கூடாரம் எவ்வாறு இருந்தது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆசரிப்பு கூடாரம் என்பது தேவன் மோசேக்கு கற்பித்துக் கொடுத்த முறைமையின்படி வனாந்தரத்திலே அமைக்கப்பட்ட ஒரு கூடாரமாகும். இது தேவனை ஆராதிக்கும் கூடமாகும். பிற்காலத்தில் சாலமோனால் கட்டப்பட்ட தேவாலயமும் இதே விதிமுறைகளை பின்பற்றித்தான் கட்டப்பட்டது. ஆசரிப்பு கூடாரத்தில் பின்பற்றப்பட்ட வழிபாட்டு முறைகளே சாலமோனின் தேவாலயத்திலும் பின்பற்றப்பட்டது. யூதர்களுடைய 3000 ஆண்டு சரித்திரத்திலும் இன்றைய ஆலய ஆராதனைகளிலும் ஆராதனை கிரமமாக பயன்பட்டு வருவது அன்றைக்கு மோசேக்கு தேவன் கற்பித்துக் கொடுத்த ஆராதனை முறையை அடிப்படையாக கொண்ட முறைமையே ஆகும். ஆசரிப்பு கூடாரம் பாளையத்தின் நடுவிலே அமைக்கப்பட வேண்டும். எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த மக்கள் கூட்டம் ஒழுங்கற்ற ஒரு கூட்டமாக செல்லவில்லை. அவர்கள் இராணுவ வீரர்கள் போல் மிகவும் வரிசை கிரமமாக அணிவகுத்து சென்றனர்.
12 கோத்திரத்தாருக்கும் குறிப்பிட்ட இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்தந்த கோத்திர வரிசையிலே அணிவகுத்து சென்றனர். அவர்கள் பாளையம் இறங்கும் இடத்தில் அவர்கள் கூடாரங்களுக்கு மத்தியில் ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. பாளையத்தின் நடுவில் இருக்கும் ஆசரிப்பு கூடாரம் முதலாவது கட்டளையை எடுத்துக் கூறுகிறது. முதலாவது கட்டளை கூறுவது என்ன? தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்பதாகும். வேத வசனங்கள் தேவன் எல்லாவற்றிற்கும் மையமாகவும் நமது வாழ்க்கையின் மையப் பொருளாகவும் இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. ஆசரிப்பு கூடாரம் பாளையத்தின் மையமாக இருப்பது இதைத்தான் சித்தரிக்கிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது தேவனுடைய பிரசன்னம் ஆகும். தேவனுடைய திவ்ய பிரசன்னம் உண்மையாகவே ஆசரிப்பு கூடாரத்தில் தங்கியிருந்தது. தேவனுடைய பிரசன்னம் ஆசரிப்பு கூடாரத்தை மிகவும் பரிசுத்தமாகவும் மிகவும் முக்கியமானதாகவும் மாற்றியது. மோசே ஆசரிப்பு கூடாரத்தை கட்டி முடித்தவுடனே தேவனின் பிரசன்னமும் மகிமையும் ஆசரிப்பு கூடாரத்தை நிரப்பிற்று என்று வாசிக்கிறோம். கூடாரத்தின் மேல் வந்திறங்கிய மேகம் தேவ ஆவியானவர் நம்மை அபிஷேகிப்பதையும் நம்மேல் தங்கியிருப்பதையும் எடுத்து காட்டுகிறது. சாலமோனின் தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்ட போதும் இதே காரியம் நடைபெற்றது. சாலமோனின் தேவாலயம் கட்டி முடிக்கப்பட்ட போது ஆசாரியர்கள் நின்று ஊழியம் செய்ய முடியாத அளவுக்கு தேவ பிரசன்னம் வல்லமையாக ஆலயத்தை நிரப்பிற்று. ஆசாரியர்கள் உள்ளே நின்று பணிவிடை செய்ய முடியாமல் வெளியே வந்தனர். ஆசரிப்பு கூடாரம் பாளையத்தின் நடுவிலே இருந்தது. இஸ்ரவேல் கோத்திரத்தில் யாராவது ஒருவர் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு தேவனோடு ஒப்புரவாக வேண்டுமென்றால் பாளையத்தின் நடுவில் அமைக்கப்பட்டிருந்த ஆசரிப்பு கூடாரத்திற்கு செல்ல வேண்டியதிருந்தது. மேலும் ஆசரிப்பு கூடாரத்தின் மேல் தங்கியிருந்த மேகம் அவர்களை வழி நடத்தி சென்றது. வாசஸ்தலத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள். ஆசரிப்பு கூடாரத்தில் தேவனுடைய பிரசன்னம் உண்மையாகவே தங்கியிருந்தது. அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்திற்கு வரும்போது தேவனிடத்தில் சமீபித்து வந்தார்கள். அவர்கள் பாவ மன்னிப்பிற்காக, தேவனை ஆராதிப்பதற்காக, தேவன் தங்களுக்கு வழிகாட்டும்படியாக ஆசரிப்பு கூடாரத்திற்கு கடந்து வந்தார்கள். தேவன் பாளையத்தின் நடுவில் இருந்த ஆசரிப்பு கூடாரத்தில் அவர்கள் மத்தியில் இருந்தார். இப்போது நான் ஆசரிப்பு கூடாரத்தின் சில முக்கிய அம்சங்களை குறித்து விளக்கமாக கூற இருக்கிறேன்.
இந்த ஆசரிப்பு கூடாரத்தை சுற்றி தொங்கு திரையினால் ஆன ஒரு வேலி அமைக்கப்பட்டிருந்தது. இதை நாம் ஒருவேளை பார்க்க நேரிட்டால் அது கவர்ச்சியாக இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த வேலியின் உட்பகுதி வெளிப்பிரகாரம் என்று அழைக்கப்பட்டது. சாலமோனின் ஆலயத்தின் வெளிப்பிரகாரம் 14 ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டதாக இருந்தது. இயேசு காசுக்காரர்களையும் புறா விற்கிறவர்களையும் துரத்தி பரிசுத்தப்படுத்தின இடமும் இந்த வெளிப்பிரகாரம்தான். ஆசரிப்பு கூடாரத்தின் வெளிப்பிரகாரம் இவ்வளவு பெரிதாக அல்ல. அது 45 அடி வீதி உள்ளதாக மாத்திரம் இருந்தது. பாவம் செய்த ஒருவன் பாவ மன்னிப்பு பெற வேண்டுமானால் இந்த ஆசரிப்பு கூடாரத்திற்கு வர வேண்டும். அங்கு வெளிப்பிரகாரத்தின் வாசலில் அவன் ஆசாரியனை சந்திக்க வேண்டும். ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்பட்ட ஒவ்வொரு பொருட்களும் மிகுந்த அர்த்தம் உள்ளதாக இருந்தது. முதலாவது ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் உபகரணம் ஒரு வெண்கல பலிபீடமாகும். வெண்கல பலிபீடம் பெரிதும் அலங்கரிக்கப்பட்டதுமாய் இருந்தது. அதில் தணல் நிற்கக்கூடிய வெண்கல சல்லடை இருந்தது. இது மிகவும் பரிசுத்தமானது. பலிபீடத்தில் எப்போதும் தீ எரிந்து கொண்டிருக்கும். பாவம் செய்தவன் லேவியராகமத்தில் எழுதியிருக்கிறபடி அதற்கான பலி மிருகத்தை கொண்டு வர அது அங்கு அடிக்கப்பட வேண்டும். பின் அந்த மிருகமானது பலிபீடத்திலே பலியாக செலுத்தப்படும். பாவம் செய்தவன் வெளிப்பிரகாரத்தில்தான் இருக்க வேண்டும். ஆசரிப்பு கூடாரத்திற்குள் செல்லக்கூடாது. ஆசாரியன் அவனுக்காக உட்பிரவேசித்து பலியை வெண்கல பீடத்தில் பலியிட வேண்டும். பலிபீடத்திலிருந்து புகையானது தேவனை நோக்கி எழும்பும்போது ஆசாரியன் அடுத்த பகுதிக்கு செல்ல வேண்டும். அது வெண்கல தொட்டி என்று அழைக்கப்படுகிறது. வெளிப்பிரகாரத்தில் நின்று கொண்டிருக்கும் பாவம் செய்தவனுக்காக ஆசாரியன் இந்த தொட்டியில் உள்ள தண்ணீரினாலே தன்னை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து ஆசரிப்பு கூடாரம் உள்ளது. அது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. முதலாவது பகுதி பரிசுத்த ஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது. இரண்டாவது பகுதி மகா பரிசுத்த ஸ்தலம் என்று அழைக்கப்பட்டது. இந்த இரண்டு பகுதியும் தொங்கு திரையால் பிரிக்கப்பட்டிருந்தது. மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவனுடைய மகிமை வாசம் செய்தது. தன்னை சுத்திகரித்த பின் ஆசாரியன் பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிப்பான். பரிசுத்த ஸ்தலத்தின் இடது பக்கம் குத்து விளக்கு வைக்கப்பட்டிருந்தது. தேவன் தன்னுடைய மக்களுக்கு தம்முடைய வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தலை கொடுத்தார் என்பதை குறிப்பிடும் வண்ணமாக குத்து விளக்கு வைக்கப்பட்டிருந்தது.
ஆசாரியன் பொன் குத்து விளக்குக்கு முன்பாக தேவனை வணங்கி வெளிப்பிரகாரத்தில் வாசலில் நின்று கொண்டிருக்கும் அந்த பாவம் செய்தவனுக்கு தேவன் கொடுக்கும் வெளிப்படுத்துதலுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துவான். இந்த வெளிப்படுத்துதல் தான் பாவியான மனிதன் எவ்வாறு ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதையும் அவன் எவ்வாறு தேவனோடு ஐக்கியமுள்ளவனாய் இருக்க வேண்டும் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. வலது பக்கத்து மேசையில் சமூகத்து அப்பங்கள் வைக்கப்பட்டிருந்தது. இது மன்னாவை போன்று தேவன் அன்றன்றுள்ள அப்பத்தை தர வல்லவர் என்பதை கூறுகிறது. தேவன் தம்முடைய கைகளை திறந்து ஜீவராசிகள் ஒவ்வொன்றின் வாஞ்சைகளையும் திருப்தி செய்கிறார். ஆசாரியருக்கு முன்பாக காணப்படுவது பரிசுத்த ஸ்தலத்தையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கும் திரைக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கும் தூப பீடமாகும். தூப பீடத்திற்கு முன்பாக ஆசாரியன் நின்று வெளிப்பிரகாரத்தின் வாசலில் நின்று கொண்டிருக்கிற மனிதனுக்காக மன்றாட்டு ஜெபத்தை ஏறெடுப்பான். பாவம் செய்த மனிதன் ஆசாரியன் தனக்காக மன்றாட்டு ஜெபம் ஏறெடுக்கும் வரை வெளிப்பிரகாரத்தில் காத்திருக்க வேண்டும். மன்றாட்டு ஜெபம் முடிந்த பின் ஆசாரியன் வெளியே வந்து அடுத்த பாவம் செய்த மனிதனை சந்திப்பான். இவ்வாறு ஒவ்வொருவனுக்காக பாவ நிவர்த்தி பலி செலுத்தப்படும். வருடத்திற்கு ஒரு முறை எல்லா மக்களும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்பாக கூடுவார்கள். அந்த நேரத்திலே பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசித்து வெளியே நிற்கிற எல்லா மக்களுக்காகவும் இரத்தத்தை பலியாக உள்ளே கொண்டு செல்வான். அது வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஆசாரியன் தூபபீடம் வரைக்கும் கடந்து செல்வான். பிரியமானவர்களே, இப்போது நாம் ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு பொருளும் கொடுக்கும் விளக்கத்தை கற்றுக்கொள்வோம். முதலாவது வெண்கல பலிபீடம். வெண்கல பலிபீடம் புதிய ஏற்பாட்டு சுவிசேஷத்தை கூறுகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் காணப்படும் ஒவ்வொரு பொருளும் இயேசு கிறிஸ்துவை சித்தரிக்கிறது. மோசே என்னை குறித்து எழுதியிருக்கிறான் என்று இயேசு கூறும்போது அவர் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை தான் குறிப்பிட்டிருக்க வேண்டும். வெண்கல பலிபீடம் இயேசுவின் மரணத்தை குறித்து பேசுகிறது. வெண்கல பலிபீடத்தில் மிருகங்கள் பலியிடப்பட்டன. இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தபோது மிருக பலியும் முற்று பெற்றது. ஆகவே வெண்கல பலிபீடம் நமக்காக சிலுவை மரத்திலே தொங்கிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுகிறது. மேலும் பலி இல்லாமல் பரிசுத்தராகிய கர்த்தரை சேர முடியாது என்பதையும் கூறுகிறது.
இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. இரண்டாவது வெண்கல தொட்டி. பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் முன்பாக ஆசாரியன் வெண்கல தொட்டியில் உள்ள தண்ணீரால் தன்னை சுத்திகரித்துக் கொள்வான். வேதாகமம் பல இடங்களில் யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான், கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனும் தானே என்று கூறுகிறது. தேவனோடு உள்ள உறவுதான் ஆசரிப்பு கூடாரத்தின் மேலான குறிக்கோளாகும். வேதாகமத்தில் தேவனோடு உள்ள உறவு விருந்திற்கு ஒப்பிட்டு காட்டப்படுகிறது. இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இங்கு இயேசு தேவனோடு உள்ள உறவை ஒரு பெரிய விருந்திற்கு ஒப்பிடுகிறார். தேவன் இந்த விருந்தில் பங்கு கொள்ளும்படி ஒவ்வொருவரையும் அழைக்கிறார். ஜனங்களோ சாக்கு போக்கு சொல்கின்றனர். தங்கள் வேலையையோ உலக காரியங்களையோ மனைவியையோ காரணம் காட்டி வர மறுக்கின்றனர். இந்த வெண்கல தொட்டி சாப்பாடு ஆயத்தமாயிருக்கிறது, பிள்ளைகளே கைகளை விட்டு சாப்பிட வாருங்கள் என்று தாயார் அழைப்பதை நினைவுபடுத்துகிறது. தேவனோடு ஐக்கியம் வைத்துக் கொள்வதற்கு முன்பாக நாம் நம்மை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். நாம் கழுவப்பட வேண்டும். இதுதான் வெண்கல தொட்டி நமக்கு கொடுக்கும் செய்தியாகும். வெண்கல பலிபீடம் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்றும், வெண்கல தொட்டி தேவனோடு ஐக்கியம் கொள்வதற்கு நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதையும் எடுத்துக் கூறுகிறது. இயேசு கிறிஸ்து தம்மையே பலியாக ஒப்பு கொடுத்ததால் ரட்சிப்பு நம் அனைவருக்கும் அருளப்படுகிறது. ரட்சிக்கப்பட்டவர்கள் தினம் தங்களை சுத்திகரிக்க வேண்டும். நாம் தினமும் வேத வசனங்களை வாசித்து தியானிப்பது நமது வாழ்வை சுத்திகரித்து தேவனோடு உறவு கொள்ளும் பாக்கியத்தை அருளுகிறது. மூன்றாவதாக பொன் குத்துவிளக்கு காணப்படுகிறது. ஆசாரியன் பொன் குத்துவிளக்குக்கு முன்பாக நிற்கும் போது தேவன்தான் வேத வசனத்தின் உறைவிடம், இல்லையெனில் காரணகர்த்தா என்று அறிக்கை செய்கிறான். தேவனுடைய வசனம் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது என்பதையும் அறிக்கை செய்கிறான். தேவனுடைய ரகசியங்களுக்கு நாங்கள் உக்கிரானக்காரர் என்று பவுல் அப்போஸ்தலர் கூறுகிறார். நாம் தேவனிடத்திலிருந்து வசனத்தை பெற்றுக்கொள்ளும் போது நமக்கு பெரிய பொறுப்பும் உண்டு. விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும் என்று பவுல் கூறுகிறார். தேவனுடைய வசனத்திலிருந்துதான் விசுவாசம் பிறக்கிறது. இந்த விசுவாசம்தான் நாம் ரட்சிப்பிற்கு காரணமாயிருக்கிறது. தேவன் தம் ஜனங்களை இருட்டிலே விட்டுவிடவில்லை. தேவன் தம் ஜனங்களுக்கு தம் வார்த்தையை கொடுத்தபோது சத்தியத்தை குறித்த வெளிப்பாட்டையும் கொடுத்தார் என்பதற்காக பொன் குத்துவிளக்கின் முன் இருக்கிற ஆசாரியன் தேவனுக்கு நன்றி செலுத்தியிருப்பான்.
பொன் குத்துவிளக்கும் இயேசுவையே அடையாளப்படுத்துகிறது. அவரே உலகின் வார்த்தையாகவும் ஒளியாகவும் இருக்கிறார். நான்காவது, மேசையின் மீது வைக்கப்பட்டிருக்கும் சமூகத்தப்பங்கள். தேவன் தம்முடைய ஜனங்களின் அன்றாட தேவையை பூர்த்தி செய்து அவர்களை தாங்குகிறார் என்பதை மேசையில் இருக்கும் சமூகத்தப்பங்கள் உணர்த்துகின்றன. தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தம் ஜனங்களின் தேவையை சந்திப்பதை யாத்திராகமத்திலும் எண்ணாகமத்திலும் வாசிக்கிறோம். தேவன்தான் நம் வாழ்க்கையின் தேவைகளை சந்திப்பவர் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. இயேசுவின் நாட்களிலும் ஒவ்வொரு ஜெப ஆலயங்களிலும் இதுபோல சமூக தப்பங்கள் வைக்கும் மேசை வைக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட பரிசேயரும் சதுசேயரும் இதன் உண்மையான நோக்கத்தை உணரவில்லை என்பதை இயேசு அவர்களுக்கு நியாயப்பிரமாணத்தின் நோக்கத்தையும் அதன் பின் உள்ள காரணத்தையும் விளக்கும் போது அறிந்து கொள்கிறோம். இயேசு தாவீதை உதாரணமாக எடுத்து அவர்களுக்கு விளக்குகிறார். தாவீது சவுலுக்கு தப்பி ஓடும்போது தாவீதும் அவனுடைய வீரர்களும் பசியினால் வாடினார்கள். தாவீதுக்கு அந்த சின்ன பட்டணத்திலே ஒரு ஜெப ஆலயம் இருந்தது தெரியும். அங்கு சமூகத்தப்பங்கள் இருக்கும் என்பதும் தெரியும். ஆகவேதான் ஆசாரியனிடத்தில் அதை கேட்கிறான். இதைத்தான் இயேசு குறிப்பிடுகிறார். இதை கேட்ட பரிசேயர்களின் உள்ளம் குத்தப்பட்டிருக்கலாம். ஏனெனில் தேவன் நம்முடைய அன்றன்றுள்ள ஆகாரத்தையும் ஒவ்வொரு நாள் தேவையும் தருவார் என்னும் உண்மையை நிரூபித்து காட்டவே சமூக தப்பங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது என்று இயேசு குறிப்பிடுகிறார். பரிசேயரும் வேதபாரகரும் எந்த சமூக தப்பங்கள் மக்களுடைய அன்றன்றுள்ள ஆகாரத்தை தேவன் தருவார் என்று உணர்த்த வைக்கப்பட்டிருக்கிறதோ அதன் சட்டத்தை பிடித்துக்கொண்டு பசியோடு இருப்பவர்களுக்கு சமூக தப்பங்களை கொடுக்காமல் பட்டினி போட்டு விடுகிறார்கள். சட்டப்படி ஆசாரியர்கள் மாத்திரம்தான் சமூக தப்பங்களை புசிக்க முடியும். தாவீது சட்டத்தை மீற சொல்கிறார். ஏனெனில் அவர் நியாயப்பிரமாணத்தின் உள்நோக்கத்தை அறிந்திருந்தார். தாவீதுக்கும் அவரோடு இருந்தவர்களுக்கும் அன்றைய உணவு தேவையாயிருந்தது. அதைத்தான் சமூக தப்பங்கள் எடுத்து காட்டுகிறது. ஆசாரியன் சமூக தப்பங்கள் வைக்கப்பட்டிருக்கும் மேசைக்கு முன் நின்று அன்றாட உணவை தந்த தேவனுக்கு நன்றி செலுத்தி தொழுது கொள்கிறார். ஐந்தாவதாக, ஆசாரியன் தூபபீடத்தின் முன்பாக நின்று வெளிப்பிரகாரத்தின் வாசலில் நிற்கும் பாவியாக மனிதனுக்காக ஜெபிக்கிறான். இவ்வாறாக தூபபீடத்தின் முன் நின்று பாவிக்காக பரிந்து பேசும், இல்லையெனில் மன்றாடும் ஆசாரியன் இயேசு கிறிஸ்துவைப் போல் காட்சியளிக்கிறான். ஏனெனில் இயேசுவே நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசும் பிரதான ஆசாரியன்.
யோவான் 17ஆம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய ஜெபம் என்று நாம் அழைக்கும் மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் காணப்படும் ஜெபம் சீஷர்களின் ஜெபம் என்று அழைக்கப்பட வேண்டும். ஏனெனில் இயேசு ஒருபோதும் அந்த ஜெபத்தை ஜெபிக்கவில்லை. யோவான் 17ஆம் அதிகாரத்தில் இயேசு தம்முடைய ஜெபத்தை ஏறெடுக்கிறார். இயேசு நமது பிரதான ஆசாரியனாக நமக்காக எப்போதும் பரிந்து பேசுகிறவராக, ஜெபிப்பவராக இருக்கிறார். ஆசாரியன் பாவிக்காக இல்லையெனில் மக்களுக்காக தேவ சமூகத்திற்கு செல்கிறான். ஒரு தீர்க்கதரிசி தேவனுடைய சமூகத்திலிருந்து மக்களுக்காக தேவனுடைய வார்த்தை கொண்டு வருகிறவனாக இருக்கிறான். ஆனால் மக்களிடத்திலிருந்து தேவனுடைய சன்னிதானத்தில் கடந்து சென்று மக்களுக்கு பதிலாக தேவனுக்கு முன்பாக நிற்பது ஆசாரியனுடைய பணியாகும். ஆசரிப்பு கூடாரத்தின் உட்பிரகாரம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது என்று பார்த்தோம். முதல் பகுதி பரிசுத்த ஸ்தலமாகும். இரண்டாவது பகுதி மகா பரிசுத்த ஸ்தலமாகும். மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வைக்கப்பட்டிருக்கும் பொருள்தான் ஆசரிப்பு கூடாரத்திலேயே மிக பரிசுத்தமானது. அது உடன்படிக்கை பெட்டி என்று அழைக்கப்பட்டது. உடன்படிக்கை பெட்டியில் தேவனுடைய பிரசன்னம் தங்கியிருந்தது. இஸ்ரவேலர்கள் யுத்தத்திற்கு போகும்போதெல்லாம் இந்த உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்றார்கள். அவர்கள் எரிகோ பட்டணத்தின் மதிலை சுற்றி வரும்போதும் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்றார்கள். இதை நாம் யோசுவாவின் புத்தகத்தில் படிப்போம். உடன்படிக்கை பெட்டியை அவர்கள் சுமந்து செல்லும் காரணம் தேவனுடைய பிரசன்னம் அதில் இருந்தது. புதிய ஏற்பாட்டில் இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் சில முக்கிய கண்ணோட்டங்களை நாம் பார்க்கிறோம். ஆசரிப்பு கூடாரத்தை சரியாக புரிந்து கொள்ளாமல் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் அநேக பகுதிகளை புரிந்து கொள்ள முடியாது. குறிப்பாக ஆசரிப்பு கூடாரத்தையும் இதிலுள்ள ஒவ்வொரு உபகரணங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை புரிந்து கொள்வது கடினமாகும். புதிய ஏற்பாடு ஆசரிப்பு கூடாரத்தை அடையாளப்படுத்தி மற்றொரு உண்மையையும் கூறுகிறது. புதிய ஏற்பாடு நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா என்று கூறுகிறது. இதுதான் யூதர்களிடம் கூற வேண்டிய உண்மையாயிருந்தது. ஏனெனில் அவர்கள் உடன்படிக்கை பெட்டியில் தேவனுடைய பிரசன்னம் தங்கியிருக்கிறது என்று நம்பினார்கள். பின்பு சாலமோன் தேவாலயத்தை கட்டின போதும் ஆலயத்தினுள் இருக்கும் உடன்படிக்கை பெட்டியில் தேவ பிரசன்னம் இருக்கிறது என்று நம்பினார்கள். பாபிலோனிய படையெடுப்பில் சிறைப்பிடிக்கப்பட்ட தானியேலும் எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க எருசலேமை நோக்கி ஜெபிக்கிறார்.
அவர் எருசலேமில் இருக்கும் உடன்படிக்கை பெட்டியில் தேவ பிரசன்னம் இருக்கிறது என்று நம்பினார். எசேக்கியேலும் மற்ற தீர்க்கதரிசிகளும் அங்கு சிறையிருப்பில் இருக்கும் மக்களுக்கு தேவ வார்த்தையை பிரசங்கித்தார்கள். அவர்களும் எருசலேம் உடன்படிக்கை பெட்டியில் தங்கியிருக்கும் தேவனையே பிரசங்கித்தார்கள். புதிய ஏற்பாடு கூறும் பேருண்மை என்னவென்றால், நமது சரீரமே தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது என்பதாகும். புதிய ஏற்பாட்டின் சுவிசேஷத்தை நாம் ஆசரிப்பு கூடாரத்தில் காண தவறக்கூடாது. அங்கு வைக்கப்பட்டிருக்கும் பொருட்கள் சிலுவை அடையாளத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இது எதேச்சையாக நடந்த ஒன்றல்ல. வியக்கத்தக்க விதத்தில் அடையாளமாக அழகாக அமைந்துள்ளது. ஆதலால் ஆசரிப்பு கூடாரத்தை பற்றி சிந்திக்கும் போது ஒவ்வொன்றிலும் இயேசு கிறிஸ்துவை காண்கிறோம். வீட்டு வாசலின் நிலைக்கால்களில் பஸ்காவின் இரத்தம் பூசப்பட்டது போல சிலுவை அடையாளம் சித்தரிக்கப்பட்டுள்ளதை கூடாரத்தில் பிரவேசிக்கும் போது வெண்கல பலிபீடத்திலிருந்து வெண்கல தொட்டியை கடந்து உள்ளே வைக்கப்பட்டுள்ள பரிசுத்த பொருட்களில் நாம் காண முடியும். ஆசாரியனின் வஸ்திரமும் மிகுந்த அர்த்தம் உள்ளது. ஆராதனை கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு பொருட்களும் அர்த்தமுள்ளவைகள் ஆகும். நாம் ஒவ்வொன்றையும் விரிவாக பார்க்கப் போவதில்லை. ஆனால் இவை ஓர் உண்மையை வெளிப்படுத்துகிறது. அதாவது யோவான் சுவிசேஷம், வெளிப்படுத்தின விசேஷம் இன்னும் மற்ற பகுதிகளில் காண்பது போல யூதர்கள் அடையாள மொழிகளை உபயோகித்தார்கள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் பரலோகத்தின் வாசல் திறக்கப்பட்டது. திறக்கப்பட்ட போது சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை கண்டேன் என்றும், வீற்றிருந்தவர் வச்சிரக்கல்லுக்கும் பதுமராகத்திற்கும் ஒப்பாயிருந்தார். அவர் சிங்காசனத்தை சுற்றி ஒரு வானவில் இருந்தது. அது பார்வைக்கு மரகதம் போல தோன்றிற்று என்றும் யோவான் கூறுகிறார். பழைய ஏற்பாடு புரியாதவர்களுக்கும் யூதர் அல்லாதவர்களுக்கும் இதில் விசேஷமான பொருள் ஒன்றுமில்லை. வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள ஒவ்வொரு அடையாளங்களும் வேதாகம அடையாளங்கள் ஆகும். அதுவே வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள மறைப்பொருட்களை புரிந்து கொள்ள உதவும் திறவுகோலாக அமைகிறது. வெளிப்படுத்தின விசேஷமானது தேவனுடைய மக்களுக்கு அடையாள எழுத்துக்களில் எழுதிய செய்தி போல் உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் கூறப்பட்டுள்ள விலையேறப்பெற்ற கற்கள் எல்லாம் ஆசாரியனுடைய மார்பு கச்சையிலே பதிக்கப்பட்ட கற்களாகும். இந்த கற்கள் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை குறிக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தில் கூறப்பட்டுள்ள கற்களை நாம் பார்ப்போமானால், ஒன்று ரூபனுடைய கோத்திரத்தையும், அடுத்தது பென்யமின் கோத்திரத்தையும், மற்றது யூதா கோத்திரத்தையும் குறிப்பிடுகிறது.
இந்த பெயர்களின் பொருள், ரூபன் என்றால் இதோ என் குமாரன் என்றும், பென்யமீன் என்றால் என் வலதுகரத்தின் குமாரன் என்றும், யூதா என்றால் துதி இல்லையெனில் ஆராதனை என்றும் பொருள்படும். அதாவது வெளிப்படுத்துதல் 4ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டிருக்கும் பொருள், இதோ என் குமாரன், என் வலதுகரத்தின் குமாரன், அவரை தொழுது கொள்ளுங்கள் என்பதாகும். பரலோகத்தில் உள்ள யாவும் முகங்குப்புற வீழ்ந்து சிங்காசனத்தில் வீற்றிருந்தவரை தொழுது கொண்டன. ஆசரிப்பு கூடாரத்தின் செய்தியும் இதுதான். மோசே என்னை குறித்து எழுதியிருக்கிறான் என்று இயேசு கூறினார். மோசே எவ்வாறு இயேசுவை குறித்து எழுதினான் என்பதற்கு இது ஒரு சிறு உதாரணமாகும். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்துவை தான் குறிப்பிடுகின்றன. இயேசு உலகிற்கு ஒளியாக இருக்கிறார். அவர் ஜீவ அப்பமாக இருக்கிறார். வெண்கல பலிபீடமும் அவரைத்தான் பலியாக சித்தரிக்கிறது. வெண்கல தொட்டி அவரே நம்மை ஒவ்வொரு நாளும் கழுவி சுத்திகரிப்பவர் என்பதை சித்தரிக்கிறது. அந்த சிறிய ஆசரிப்பு கூடாரத்தில் நாம் காண்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை தான். லேவியராகமும் ஆசரிப்பு கூடாரத்தில் ஆராதனை நடத்தும் ஆசாரியர்களின் கையேடு. ஆதலால் ஆசரிப்பு கூடாரத்தை புரிந்து கொள்ளும் போதுதான் லேவியராகம புத்தகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். பழைய ஏற்பாடு இயேசு வருகிறார் என்று போதிக்கிறது. புதிய ஏற்பாடு பூமியில் வந்து ஜனங்களுக்குள்ளே வாசம் பண்ணும் இயேசுவை போதிக்கிறது. நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.